நம்ம வந்து வாபஸ் வாங்கலை அப்படின்னா ஒரே இடத்துல போட வேண்டிய சூழ்நிலை வரும்போது பதிலடி கொடுக்க வேண்டியதாக இருக்கும் கண்டிப்பான முறையில் விஸ்வ பிரம விஸ்வகர்மா அப்படிங்கிறது விஸ்வ பிரம்மன் நம்ம கடவுளை படுத்துறது நம்ம சமுதாயம் தான் வரலாறு தெரியாதவங்கெல்லாம் வந்து மத்திய நிதி அமைச்சராக ஆக்கப்பட்டிருக்க வந்து பிஜேபி தான் வருத்தப்பட்டிருக்கணும் இன்னொரு விஷயம் என்னென்னா அவங்க காலத்துக்கு ஒரு ஜிஎஸ்டி இனிப்புக்கு ஒரு ஜிஎஸ்டி கொடுக்கும்போது அவங்க எவ்வளோ பெரிய நிதி அமைச்சராக இருப்பாங்க தெரியும் கூடிய விரைவில் எங்கள் சமுதாயத்தை இளைவாக பேசிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் இதை வாபஸ் வாங்க வேண்டும் கூடியவர்கள் மாவட்டம் வாரியாக ஒன்றிணைந்து ஒரே இடத்தில் கூடும்போது கடுமையாக நீங்கள் கண்டிக்கப்படுவீர்கள் எங்கள் சமுதாயத்திற்கு ஒன்று இணைந்தால் நாங்கள் ஒன்று கூடுவோம் இது வந்து ஒரு சும்மா ஒரு கண்காட்சி மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொரு இடமா கூட்டிகிட்டு இருக்கோம் ஒரே இடத்துல கூடும்போது நீங்கள் கண்டிப்பான முறையில் பதில் சொல்லி தான் ஆகணும் கண்டிப்போ நாங்கள் வந்து சாதாரண நாள் கிடையாது கடவுள் படைக்க தெரிஞ்சு எங்களுக்கு வந்து எங்கள் சமுதாயத்தை கிட்டே விட்டுட்டு போயிடலாம்னு நினைக்காதீங்க பிஎம் யோஜனா திட்டம் ஒன்று அறிமுகப்படுத்துறீங்க எங்கள் சமுதாயத்தில் யாருக்குமே அது கிடைக்கல பிஎம் யோஜனா என்னன்னு சொல்லி ஊர்கா போட்டதுக்கான விளக்கம் என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா நாளைக்கு ஊர்கா போட போறோம்னு சொல்லி பேங்குக்கு லோனுக்கு போவீங்க அப்போ நீங்கள் விஷகர்மா தானா அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி தான் நினைக்கிறது தானே அப்போ எல்லாத்துக்கும் விஷ்வகர்மா கொடுத்தாங்கன்னா அப்போ வீட்டில் கதை வச்சுறாங்க பாத்திரம் செய்வாங்க அப்புறம் கடைசம் செய்கிறோம் நாங்கள்லாம் எங்கே போக போகறது தானே கூடிய விரைவில் இதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டும் நிர்மலா சீதாராமன் அவர்களை கண்டித்து வறுமையாக கண்டிக்கிறோம் நன்றி வணக்கம்